லக்னத்திற்கு பதினோராம் அதிபதி நான்காம் வீட்டில் இருந்தால் ஜாதகருக்கு தாய் வழியில் வருமானம் வரும். விவசாயம் லாபத்தை தரும். நிலம், வீடு, வாகனம் மற்றும் கல்வியால் வருமானம் உண்டு. டிராவல்ஸ் ஏஜென்சி, ரியல் எஸ்டேட் மூலம் லாபத்தை தரும். அதே சமயம் வீடு, நிலம், வாகனம் இவற்றால் தன செலவும் உண்டு. தனவான்களாக இருப்பார்கள். மூத்த சகோதர உதவி உண்டு. நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தால் லாபம் உண்டு. பால் பொருட்கள் லாபத்தை தரும். கால்நடைகள் மூலம் லாபம் வரும். அந்தஸ்தான வாழ்க்கை அமையும். சிறப்பான வேலையாட்கள் அமைவர். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். தாய்ப்பாசம் உடையவர். தாய்க்கு ஆதரவு கரம் நீட்டுபவர். நல்ல கல்வியை அமைத்து தரும் நல்ல மனைவி அமைவார். இறை வழிபாட்டில் நாட்டம் இருக்கும். தரகு, கமிஷன் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். இந்த நாலாம் இடத்தில் பதினோராம் அதிபதி கெட நேர்ந்தால் எல்லாவற்றிலும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இவை பொதுவான பலன்களே.